அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. இந்த ஸ்நாக்ஸ்க்கு வந்து மூணே மூணு பொருள் போதுங்க. ஒரு கப் அளவு வந்து பாருங்கள் கோதுமை மாவு எடுத்துருக்குறேங்க. இந்த கோதுமை மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிறலாம். தோசை மாவு பதத்துக்கு வந்து இந்த மாவு வந்து கரைச்சிக்கிறணும். மாவு பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. அடுத்து வந்து அரை மூடி தேங்காய் எடுத்து பாருங்கள் இப்படி துருவி வச்சுருக்கிறேன். அது கூடவே ஒரு இருபது திராட்சை வந்து உலர் திராட்சை வந்து இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த கப்பில் வந்து முக்கால் கப்பில் வந்து சுகர் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். மூணு பேரிச்சம்பழம் எடுத்துட்டு பாருங்கள் இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. சப்போஸ் தேவைப்பட்டால் இதில் வந்து ஏலக்காவோட பொடி பண்ணி சே சேர்த்துக்கலாம். தோசை தவா வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த தேங்காய் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு சைடில் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். சிம்மிலே வச்சு இதை வந்து ரெடி பண்ணணுங்க. இப்போ ஒரு சைடு வந்து வெந்துருச்சு. இப்படி அப்படியே எடுத்து அப்படியே போட்டுடலாங்க. போட்டுட்டு அந்த சைடில் வந்து லைட்டாக அப்படியே ப்ரெஷ் பண்ணி விடணும். ஒரு சைடு வெந்த உடனே அப்படியே திருப்பி போட்டு விட்டுக்கோங்க. பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துக்கிறேன். இதே மாதிரி எல்லா மாவுலையும் சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்பவும் டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து திராட்சை, பேரிச்சம்பழம் எல்லாமே சேர்த்துருக்குறோம். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இருங்க, நான் வந்து கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கட் பண்ணிட்டேங்க பாருங்களேன். அப்படியே தேங்காய் அது கூட சேர்த்து சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.